எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Madhav textile Kadaiyaathuppatti இந்த லைவ் நம்ம பண்ணுறோம். இன்றைக்கி என்ன லைவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, ப்ளவுஸ் வந்து ஒவ்வொரு மாடல் கடைக்கு புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்த ஒரு ஒரு சீசனுக்கு ஒரு ஒரு மாடல் வந்துட்டுருக்கு. இப்போ ஆரி ஒர்க்கில் வந்து ரெடிமேடாக ஆரி ஒர்க் பண்ண மாதிரி ப்ளவுசஸ் வந்துச்சு. அந்த மாடல் அந்த சீசன் வந்து இப்போ முடிஞ்சிருச்சு. இது ஒரு ட்ரெண்டிங்காக இப்போ போயிட்டு இருந்துச்சு. இதோட சீசன் இப்போ முடிஞ்சிருச்சு. அதன் பிறகு இப்போ என்னன்னு பார்த்தா வெல்வெட் கிளாத்து. இப்போ நான் 90, 2000 அந்த மாதிரி காலங்களில் நம்மளாம் குட்டி பாப்பாவாக இருக்கும்போது போட்டிருப்பாங்கல்ல முன்னாடிலாம் பார்த்தோம்னா, அந்த மாதிரி டிசைன் நம்ம அம்மா அவங்களாம் போட்டிருப்பாங்கல்ல, அந்த வெல்வெட் கிளாத் வந்து இப்போ மறுபடி வர ஆரம்பிச்சிருக்கு ஃபேஷனாக. அந்த டைமில் அது வந்து ரெடிமேட் ப்ளவுஸாகவே இருக்கும். கடையில் போயிட்டு அளவை சொல்லிட்டு வாங்கி போட்டுப்பாங்க. அந்த இதில் வந்து இப்போ கிளாத்தாகவே தர்றாங்க. நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை ஸ்டிச் பண்ணிக்கணும். இதில் வந்து 1 மீட்டர் தர்றாங்க. 1 மீட்டர் கிளாத் இது. இது நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம தச்சு ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். முன்னாடிலாம் எப்படின்னா பிளெயினாக வெல்வெட் துணி மட்டும்தான் இருக்கும். இப்போ இதில் இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டா டிசைன் வச்சு வருது. இதில் நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன் 2 வேரியண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இது ஒரு மாடல். இது போக இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாடல் வந்திருக்கு. நம்ம கிட்ட இப்போதைக்கு 2 மாடல் வந்திருக்கு. இது வந்து பிளவுஸ் கிளாத்து, 1 மீட்டர் லென்த்து. இதோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் நார்மலாக ப்ளவுஸுக்கு இருக்கும்ல 58 இன்ச் அந்த அளவு அகலம் தான். லென்த்து பார்த்தீங்கன்னா 1 மீட்டர். தாராளமாக எல்லா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிறவங்க கூட தச்சு போட்டுக்கலாம். துணி ஃப்ரீயாக கட் பண்ணுற அளவுக்கு நல்லாவே இருக்குது. 1 மீட்டர் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 180 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். கிளாத்தை பாருங்கள், கிளாத்தோட குவாலிட்டி செக். அது வந்து கையில் தொட்டு பார்த்தா தான் உணர முடியும். வெல்வெட் கிளாத் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். அதிலே 2-3 குவாலிட்டி இருக்குது. நெருக்கமாக இருக்கும். இந்த வெல்வெட்டில் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுதா என்னன்னு தெரியல, நான் இருந்தாலும் காட்டுறேன். இந்த வெல்வெட்டில் வந்து சின்ன சின்ன கேப்பெல்லாம் தெரியும். அதெல்லாம் இல்லாமல் இது வந்து நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியில் உள்ளது தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 180 ரூபாய்க்கு நம்ம இப்போ தந்துட்டுருக்கோம். இதில் என்னென்ன கலர் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். சப்போஸ் ஏதாச்சும் ஒன்று பிடிச்சிருந்தா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட மொபைல் நம்பர் வந்து 8754191804. இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா, இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருப்பீங்களா, அந்த பிக்சரை அனுப்பிட்டு இது எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வாங்கிக்கலாம். இங்கே பக்கத்து ஊரில் இருக்கவங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நேராக கடையில் ஸ்டாக் இருக்குது, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதில் நம்மக்கிட்ட இப்போ ஒரு 10 10 கலர்ஸ் இருக்குது. நான் என்னங்கிறத வந்து ஒன்று ஒன்றா ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். உங்களுக்கு சப்போஸ் அது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனாலும் கூட உங்களுக்கு வாங்கணுங்கிற அந்த ஒரு இது இப்போதைக்கு தேவைப்படலைனாலும் கூட ஒரு ஐடியாக்காண்டி நீங்கள் ஜஸ்ட் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சா யாருக்காச்சும் சஜஸ்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு வேரியண்ட் தான் இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்குது. இந்த ப்ளூ கலரில் இருக்குல்ல, இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் வச்சது குட்டி குட்டியாக, அது போக இந்த மாதிரி புட்டா ஒர்க் போட்டது, இந்த ரெண்டு டிசைன் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதில் உள்ள கலர்ஸை பார்த்துடலாம். அதுக்கப்புறமா நான் இந்த டிசைனில் உள்ள கலர்ஸை வந்து நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த ராணி பிங்க் கலர். இது வந்து உங்களுக்கு அங்கே ஸ்க்ரீனில் பார்க்க எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல, வேணா நான் ஷேக் பண்ணி காட்டுறேன். இது வந்து ராணி பிங்க் கலர். இந்த சைடில் தெரியுது பாருங்க, இந்த கலர் தான் இது ஒரிஜினல். அடுத்ததாக இருக்கிறது வந்து க்ரீன் கலர், பேரட் க்ரீன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பேரட் க்ரீன் கலர் இது. இதோட ரேட்டுமே 180 ருபீஸ் தான். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான் இந்த ஆஃபர். மற்றவங்களுக்கு கடையில் ப்ரைஸ் வந்து 200 சொல்கிறோம், ரேட்டு பேசி 190க்கு கூட வாங்குறாங்க. 10 ரூபா ஆஃபர் கொடுத்துருக்கேன் நான். என்ன இதெல்லாம் ஒரு ஆஃபரான்னு நினச்சிடாதீங்க. நம்ம வந்து சின்ன கடை தான், அதை விட பெரிய ஆஃபர்லாம் நம்மளாலையெல்லாம் தர முடியாது. 180 ருபீஸ்க்கு நம்ம தர்றோம். துணியோட குவாலிட்டி வந்து பக்காவாக இருக்கும். நீங்கள் நாளைக்கு வாங்கிட்டு என்ன ஃபோனில் இந்த மாதிரி கலர் காமிச்சிங்களே, கைக்கு வந்தோன்னே பீஸ் வேறு மாதிரி இருக்கே, அந்த பேச்சுக்கே நம்மக்கிட்ட இடம் இருக்காது. நம்ம கடையில் எல்லா துணியுமே இந்த கிளாத்தில் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், வெளியில் இப்படி இருக்கும். இதான் வெளிப்பக்கம், இதான் உள்பக்கம். லைனிங் கிளாத் கொடுத்து தான் இதை நம்ம ஸ்டிச் பண்ணணும். தேவையில்லைன்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் உங்களுக்கு லைனிங் இல்லாமல் ஸ்டிச் பண்ணும்போது அது கம்ஃபர்டபுளாக இருக்காது. நீங்கள் லைனிங் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அது நல்லாயிருக்கும். ரெண்டாவது கலர் இந்த க்ரீன் கலர். அதுக்கப்புறம் நான் ஷார்ட்ஸில் இந்த கலர் காமிச்சிருப்பேன். பர்சனலாகவே இந்த கலர் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. பார்க்கும்போது நல்ல ஒரு கிளிட்டர் எஃபெக்ட் கொடுக்குது. ப்ளூ கலர் இது. இதுவும் அதே 1 மீட்டர் லென்த்து தான். 180 ரூபாய். வெல்வெட் கிளாத் இது. துணி பாருங்க, வெல்வெட் கிளாத். கம்மியான ஸ்டாக் தான் நம்ம எடுத்திருக்கோம். யாருக்கு வேணுமோ பார்த்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது நம்ம 8754191804, அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணிங்கன்னா நான் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன் என்னன்ட்டு. இது என்ன கலர்னா இந்த வெந்தய கலர் சொல்லுவாங்கள்ல, அதிலே ப்ரௌன் ஷேடு வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. இது இப்போ இங்கே ஃபோன்லன்னு இல்லை, கையில் நான் வச்சுருக்கும் போது இது வந்து டபுள் ஷேடாக தான் எனக்கு தெரியுது. பொதுவாகவே வெல்வெட் கிளாத்னாவே அது வந்து டபுள் ஷேடாக தான் இருக்கும். நான் எந்த எடிட்டிங்கும் இப்போ ஃபில்டர்லாம் யூஸ் பண்ணல. லைவாக என்ன இங்கே என்ன லைட்டிங்கில் என்ன இருக்கோ மேலே பாருங்கள், மேலே ஒரே ஒரு லைட்டு தான் நம்ம கடைக்கு போட்டிருக்கோம். இந்த லைட்டில் தான் நான் காட்டுறேன், வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா எதுவும் பண்ணல. நீங்கள் பார்த்துக்கோங்க. துணியோட கலர் வந்து மாறுறதுக்கு சான்ஸே இல்லை. இதை இப்போ நீங்கள் லைவாக ஃபோனில் என்ன பார்க்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு கையில் வந்துமே இருக்கும். அதுக்கு நான் கேரண்டியாக சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர். ரெட் கலர் சில பேருக்கு பிடிக்காது, சில பேரோட மோஸ்ட் ஃபேவரட்டாக இருக்கும். அதுவும் இந்த வெல்வெட் கிளாத்தில் ரெட் கலரை பார்க்கும்போது, இந்த மழைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அந்த சின்ன சின்ன வெல்வெட் பூச்சின்னு சொல்லுவோம்ல, குட்டி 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 குட்டியாக போகும்ல, அதே மாதிரி தான் இருக்குது இது. அப்படியே தொட்டு பார்க்கும்போதே அந்த பூச்சியை பிடிச்சி பாக்ஸுக்குள்ளே போட்டு நம்ம அப்படியே தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருப்போம், அந்த மாதிரி இருக்குது இந்த துணி. இதோட ரேட்டும் 180 ருபீஸ் தான். இதில் எதை எடுத்தீங்கன்னாலுமே 180 ருபீஸ் தான். நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்து கம்மியான பீசஸ் தான் வந்திருக்கு. ரெண்டுலேயுமே ஒரு ஒரு கட்டு தான் எடுத்திருக்கேன். யாருக்காச்சும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயலட் கலர், 1 மீட்டர் லென்த் இருக்கு. உள்ள துணியை பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும். நான் இப்போவே ஃபோன்லேயே காமிச்சிடுறேன். வெளியில் வெல்வெட் துணி இருக்கும். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். வெளியில் வெல்வெட் துணி இருக்கும், உள்ள கிளாத் வெல்வெட் கிளாத் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த டிசைன் வந்து இந்த கோல்டன் கலரில் இந்த புட்டா மாதிரி வரும், இந்த மாதிரி இருக்கும். ரேட் 180 ருபீஸ். லாஸ்ட்டாக இந்த க்ரீன் கலர், இலை பச்சை அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த க்ரீன். இது நல்லா டார்க் க்ரீனாக இருக்குது. இது வந்து நம்ம எந்த சாரீ கூட வேணாலும் மேட்ச் பண்ணலாம், நம்ம போடுறதை பொறுத்து இருக்கு. வெல்வெட் துணி. ரேட் பார்த்தீங்கன்னா 180 ருபீஸ் வருது. இது அந்த பிங்க்லேயே கொஞ்சம் டார்க் பிங்க், அது கொஞ்சம் லைட் பிங்காக காமிச்சேன். இது இன்னுமே அதை விட கொஞ்சம் டார்க்காக இருக்கு இந்த பிங்க். மொத்தம் 10 கலர். வா உள்ள வா, பரவாயில்ல வா, ஃபேன் ஆஃப் பண்ணிடவா? ம், பாப்பா கடைக்கு சாமி கும்பிட்டுட்டு இருக்கு, டிஸ்டர்ப் ஆகுதுன்னு நினைக்காதீங்க. ஆ வா, கும்பிட்டுட்டு போ, வேமா காட்டிட்டு போ.
முடிச்சியா?
இந்தா ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வேரியன்ட் காமிக்கணும், ஒன்று தான் காமிச்சிருக்கேன். அடுத்தது இந்த கிளாத் நம்ம காமிச்சோம் இல்லையா, இதில் உள்ள கலர்ஸ் நான் காமிக்கிறேன். இதை பாருங்க, அது ப்ளூ கலர், இதுலேயே ரெட் கலர் இருக்கு. இப்போ இந்த டிசைனையும் நல்லா க்ளோஸில் பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட ரேட்டும் 180 ருபீஸ்க்கு தான் தர்றோம். இந்த டிசைனை விட இது கொஞ்சம் ஒர்க்கு ஜாஸ்தி தான் இருந்தாலுமே ஆஃபரில் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் ரேட் போட்டிருக்கோம். 180 ருபீஸ் தான் போட்டிருக்கோம். யாருக்காச்சும் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நம்மளுக்கு ஆர்டரு சொல்லுங்கள் என்னன்ட்டு. நம்ம நம்பர் தெரியும், 8754191804. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் தேவைப்பட்டுச்சுன்னா காமிச்சு சொல்லுங்கள். ஆனால் ஒரு வாரம் அதிகபட்சம் 4-5 நாள் தான். அதுக்கு மேலெலாம் வந்து கலர்ஸ் கேட்டுறாதீங்க. இது நான் ஒரு பவுச் தான் எடுத்திருக்கேன். வாங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் கேட்டால் நம்மளால் கொடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. இப்போதைக்கு நம்ம கையில் ஸ்டாக் இருக்குது. இது என்ன கலர்னா அந்த சாக்லேட் கலர் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கலர் இது. ரேட் வந்து 180 ருபீஸ். 1 மீட்டர் இருக்கும். ஃபோனில் தெரியுதா? இந்த லென்த் இருக்குது ஃபுல்லாமே. எல்லாமே வந்து கிளாத்து தான், ரெடிமேடு கிடையாது. ரெடிமேடுன்னு நினச்சிக்காதீங்க, எல்லாமே வந்து துணி தான். அதுக்கப்புறம் பிங்க்கு, அந்த டிசைனில் பார்த்தோம்ல, அதே பிங்க் கலரில் இந்த டிசைன். உள்ள உள்ள கிளாத் இப்படி இருக்கும், வெளியில் இப்படி இருக்கும். ரேட்டு வந்து 180 ருபீஸ் தான். Blouse bit. Next colour அதே ப்ளூ தான் இருக்குது. இது ரிப்பீட்டடாக வந்த கலரே தான் திருப்பி வந்திருக்கு. அப்புறம் இந்த கிளாத் வந்து அந்த சாக்லேட் கலர் சொன்னோம்ல, இப்போ முதல்ல ஒரு மாடல் காமிச்சல்ல, அதில் விட்டு போன கலர் இது. இது ஒரு கலர் எக்ஸ்ட்ரா இருக்குது, பார்த்துக்கோங்க. சப்போஸ் தேவைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுக்கு அனுப்புங்க. இன்னும் ஒரு 4 கலர் தான் இருக்குது. இந்த கலரை பாருங்க, நிறைய பேரோட ஃபேவரட்டாக இருக்கும் அந்த கலர். இதுவும் நமக்கு இந்த ப்ளவுஸ் பீட்டில் இருக்குது. கலரை பற்றி நீங்கள் டவுட்டே பட வேணாம். இப்போ நான் ஃபோனில் என்ன காட்டுறேனோ, ஃபோனில் என்ன கலர் உங்களுக்கு வருதோ, நேரில் உங்கள் கைக்கு வரும்போதும் இது கண்டிப்பாக அதே கலர் தான் இருக்கும். கொஞ்சம் கூட உங்களுக்கு மாற்றமே தெரியாது. ஃபில்டர் எதுவுமே இல்லை. லைட் செட்டிங்கும் ரொம்பலாம் பண்ணலை. நார்மலாக நம்ம கடையில் என்ன லைட் இருக்கோ அதை யூஸ் பண்ணி தான் காட்டுறோம். இதுதான் கலர். கலரில் எந்த சேஞ்சஸும் இருக்காது. அதுக்கப்புறம் அதிலே இந்த மயில் ப்ளூ சொல்லுவாங்க இது. இதுலேயே வந்து மயில் பச்சைன்னு ஒன்று இருக்கு. அந்த கலர் பாருங்க, மயில் பச்சை கலர்.
இதை நம்ம இது எப்படின்னா, எனக்கு இப்போ ஒரு ஐடியா என்னென்னா, இது நம்ம ப்ளவுஸாக சாரீக்கு வேர் பண்ணுறதும் பண்ணிக்கலாம். சப்போஸ் இப்போ ஒரு ட்ரெண்டு கிளம்பிருக்குல்ல, திடீர்னு தாவணி பாவாடை அந்த மாதிரி போடுறாங்கல்ல, எனக்கு பர்சனலாக உள்ள ஐடியா நான் சொல்கிறேன். இந்த ப்ளவுஸ் தைச்சி போட்டு இதே கலரில் பாவாடை மாதிரி ரெடி பண்ணி நல்லா ஃப்ளீட்ஸ் நிறைய வச்சு தைச்சிட்டு ப்ளைன் தாவணியாக போட்டு கட்டினாங்கன்னா செம்மையாக இருக்கும். ரொம்ப லுக்காக இருக்கும். ப்ளைனாக தான் கட்டணும், சட்டிலாக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். அந்த மாதிரி யாராச்சும் ட்ரை பண்ணுறதுனா கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ரேட் பார்த்தீங்கன்னா 180 ருபீஸ் இருக்குது. 1 metre length. Next colour pink colour. அந்த லைட் பிங்க் காமிச்சோம்ல, அதுலேயே இது டார்க் பிங்க். மொத்தம் 4 பிங்க் கலர் இருக்குது. லைட் பிங்க் 2 இருக்குது, டார்க் பிங்க் 2 இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குங்கும கலர், அரக்கு சொல்லுவாங்கள்ல, குங்கும அரக்கு, அந்த கலர் இது. 180 ருபீஸ் தான். யார் வேணாலும் வாங்கிக்கலாம். இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி விடுங்க. Last colour violet colour. மொத்தம் இப்போ நம்ம காமிச்சது, இப்போ நம்ம வீடியோவில் என்ன காமிச்சோமோ அது மட்டும், அந்த ஸ்டாக் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. சப்போஸ் யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்து என்ன வீடியோஸ் போடணும், ஏதாச்சும் உங்களுக்கு தேவைப்படுமா, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம கடையில் என்ன இருக்குங்கிறத பார்த்து அடிக்கடி ஸ்டாக் வர்றதை எடுத்து நம்ம போட ஆரம்பிக்கிறோம். முடிஞ்ச அளவு நாங்கள் ட்ரை பண்ணுறோம், தினம் தினம் வீடியோஸ் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறோம். கரெக்டாக ரெகுலராக போட பார்க்குறோம். புது புது ஐட்டங்கள் எங்களால் முடிஞ்ச வரையும் மார்க்கெட்டில் என்ன வெரைட்டி வருதோ அதை நாங்கள் காமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். Thanks. இதுவரையும் வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம கடையை பற்றி கொஞ்சம் விசிட் பண்ணி பாருங்கள், ஓரளவு உங்களுக்கே நம்பிக்கை வரும். இங்கே சுற்று வட்டாரத்தில் நான் ஃபஸ்ட்டு ரொம்ப சொல்கிறது என்னென்னா, நம்ம சுற்று வட்டாரத்தில் யாராச்சும் இருந்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ப்ரிஃபர் பண்ணுங்கள். அதுதான் நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். எட்டத்தில் அந்த மாதிரி நிறையாலாம் எனக்கு தேவையில்லை. நம்ம பக்கத்தில் உள்ளவங்க, நம்ம சரௌண்டிங்கில் உள்ளவங்க வந்து வாங்கணும். அதுதான் என்னோடய அச்சீவ்மெண்ட்டாக நினைக்கிறேன். பக்கத்தில் உள்ளவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள் இந்த சான்ஸை. ஆஃபர் ப்ரைஸ் தான், வாங்கி பார்த்துக்கோங்க. ரொம்ப நன்றி.